சாப்பிட முடியாது. வச்சு வச்சு சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட முடியும்? அடுத்த வேளை வேணா வச்சு நம்ம பதுக்கி வச்சு சாப்பிடலாமா ஒழிய ஒரே நேரத்துல நம்ம ஒரு ஒரு எல்லாத்தையுமே சாதிக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில யாருகிட்டையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம் குறைகளை சொல்லி அல்லாஹ் பாதுகாக்கணும், கைகளை நீட்டிடக்கூடாது. அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே அவனை கையேந்தி பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது, பெற்றோரை சீ என்று கூட கூறாதீர்கள், உப்பு என்று கூட கூறாதீர்கள் பெற்றோர்களை. அல்லாஹு அக்பர். இப்ப பெற்றோர்களை முதல்ல அம்மான்னு இருந்துச்சு, பாப்பா அத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் டாடி மம்மின்னு வந்துச்சு. அப்புறம் மா, ஏன்னா அது மம்மின்னு இழுத்து சொல்றதுக்கு கூட எனர்ஜி குறையுது கூடுதுண்டு மா டாட் டாடியை வந்து குறைச்சாச்சு. இப்ப வந்து பேரு, நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? தாய் தந்தையை பேர் சொல்லி கூப்பிடாதீர்கள். இப்ப பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன ஆயிருதுண்டா, அது ஒரு ஸ்டைலா அன்பு மிகுதியாக காட்டப்படுது. பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன ஆகுது, அன்பு மிகுதியாகவும் ஆயிருது. ஏன் என்னை பேர் சொல்லி தான் கூப்பிடுவான், என் மேல அவ்வளவு பிரியம் தெரியுமா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உன் தாய் தந்தையை பேர் சொல்லி கூப்பிடாதீர்கள் இருக்காங்க. தாய் தந்தையே அல்லாஹ் என்ன சொல்றான், உப்புன்னு என்று கூட சொல்லிடாதீங்க, உப்புன்னா என்ன சீனு கூட சொல்லிடாதீங்க. இப்ப நம்ம தாய் தந்தைக்கு என்ன மரியாதை கொடுக்குறோம், அந்த தாய் தந்தைக்கு எத்தனை யோசனைகளை சொல்றோம். இப்போ ஒரு குட்டி குட்டி பிள்ளைங்க எல்லாம் தாய் பிள்ளைகிட்ட கேட்டு உணவு சமைக்கிறாளுங்க. ஒரு ரெண்டு வயசு 3 வயசு பிள்ளைகிட்ட கேட்கிறாளுங்க, உனக்கு என்ன வேணும்? அது சொல்லுது, ஆனா எனக்கு வந்து ABCD dosa வேணும். ABCD தோசைனா என்னென்னு ஊத்துவாளுகன்னு போய் பார்த்துட்டா அவ்வளோ மாவை கரைச்சு அதுல வரைகிறாளுங்க. கண்ணுல பார்த்ததை சொல்றேன், ஏ பின்னு போட்டு போட்டு எடுத்து வச்சு தட்டுல வச்சு அந்த பிள்ளைக்கு கொடுக்குறாளுங்க. அந்த காலத்துல நாங்க குழந்தை வளர்த்த காலத்துல, நாங்க சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல அப்படியே இருந்து ABCD தோசையை சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டவங்க யாராவது இருந்தா உங்களுக்கு பார்த்துக்குங்க. இப்ப அந்த அளவுக்கு அந்த 3 வயசு பிள்ளைக்கு என்ன ருசி தெரியும்? உனக்கு சட்னி வேணுமா சாம்பார் வேணுமா, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு செய்யறாங்க. அப்ப அந்த பிள்ளை எப்படி தாய் தந்தையை மதிக்கும்? அப்ப அந்த தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, தந்தையின் பொருத்தம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்று தரும், தாயின் காலடியில் உங்க சொர்க்கமே இருக்குன்ட்டாங்க. ஒரு தந்தை கேட்கிற துவாவுக்கு அல்லாஹ் மறுப்பே கொடுக்கறது இல்லையா தாய். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார சொல்லல, தாய் கேட்கிற துவாவுக்கு தாய் எப்பவுமே பிள்ளைக்கு துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா நம்மளை சொல்லியிருக்காங்க, எப்பவுமே துவா கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க பிள்ளைங்க. அந்த தந்தை மனமுருகி கேட்கிற துவா அப்படி எல்லாம் கபூல் செய்யறானா. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு எத்தனை தந்தைமார்கள் பிள்ளைகளுக்காக துவா செய்யறாங்க, அந்த பிள்ளைகள் எத்தனை தந்தைமார்களுக்கு மதிப்பு செய்யறாங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கான், பெற்றோர்களை நீங்க உப்பு என்று கூட கூறி விடாதீர்கள். அடுத்ததாக குர்ஆன்.